என்டிஏ விஜய்க்கு, தம்பி விஜய்க்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயமே தெரியும். இன்றைக்கி டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு இன்னைக்கு உட்காந்து.
இன்று செய்தியாளர்களை நேரில் சந்தித்து பேசிய பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு நடனம் மட்டுமே ஆடத் தெரியும் என கூறி விமர்சனம் செய்துள்ளார்.
அதான் என்டிஏ விஜய்க்கு, தம்பி விஜய்க்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயமே தெரியும். இன்றைக்கி டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு இன்னைக்கு உட்காந்து. மூணாவது ஆண்டு துவக்க விழாவில் ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கலாச்சாரம் என்ன என்பது தெரியாமல் டான்ஸ் ஆடிட்டு இருந்த மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவில். ஏன்னா டான்ஸ் ஆடிட்டு இருந்தால் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்டிஏ அப்படின்னா பாரதிய ஜனதா இருக்குது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி இருக்குது, பாரிவேந்தர் கட்சி இருக்குது, நீதி கட்சி இருக்குது, இன்னும் விவசாய அமைப்புகள், இன்னும் யாதவ பண்பாட்டுக் கழகம் எல்லாமே இன்றைக்கி என்டிஏல தான் இருக்குது. இது கூட தெரியாமல் பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி?
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை படுகொலியில தள்ளக்கூடிய முயற்சியில பாஜகவும் அதிமுகவும் நினைக்குதுன்னு சொல்லி முதல்வர் வந்து தொண்டர்களுக்கு எழுதின மடல்ல தெரிவிச்சார்.
ம் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் யார் முதலமைச்சர் அவருக்கே தெரியல போலுக்கு. இந்த அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருக்கக்கூடியது யார்? இந்த அஞ்சு வருஷம் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். நாங்கள் படுகொலியை எப்படி தள்ள முடியும்? இவர் தானே முதலமைச்சர். சட்டம் ஒழுங்கு இவர் கையில் இருக்குது. ஆனால் கஞ்சா விற்பனை கிராமத்துக்கு கிராமம் நடந்துக்கிட்டு இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு கிடையாது. ஐம்பத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்புகள் யாருடைய ஆட்சியில் நடக்கு? மதிப்புக்குரிய நம்ம அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சியில் நடக்கு. லாக்கப் மரணங்கள் எத்தனை? முப்பத்தி ரெண்டு. இங்கே நம்ம ஊரில் ஒரு சாத்தான்குளத்தில் நடந்த ஒரு லாக்அப் மரணத்திற்கு எவ்வளோ கொய்யோ கொய்யோன்னு குதிச்சாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.